Velan சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுன்னு கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரேணுகா, உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணுன்னு வள்ளி வந்து பேசுகிறாங்க. உன்கிட்ட பேசுகிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அப்படியா? என்கிட்ட நீ இப்போ பேசாமல் விட்டுட்டா உனக்கு தான் நட்டம். என்கிட்ட இருக்கிற ஆதாரம் அது மாதிரி அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே வந்தோன்னா கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி நீ என்ன ஆதாரம் வச்சுருக்க? என்னை பற்றி இருக்கிற ஆதாரம் இருக்குன்னு சும்மா பேசிக்கிட்டு இருந்தா என்ன? இப்போ அது மாதிரி பேசி ஆதாரம் எடுக்கலான்னு பார்க்குறியா? நீ அவ்வளோ என்ன பெரிய புத்திசாலின்னு நினச்சிட்டியான்னு வள்ளி வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் யார் என்ன ஏதுன்னு நான் பேச விரும்பலாமா, செயலில் காட்டுறேன்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் வள்ளியே பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து வேலன் தானே வந்து எடுத்தாங்க அவங்கக்கிட்டேருந்து. இது எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க. நான் அந்த தாத்தா கிட்ட தானே பேசினேன், அப்படி இருக்கும்போது யார் இது மாதிரி எடுத்தது? ஒன்று அவர் எடுத்துருக்கணும், இல்லை சுற்றி இருக்கிறவங்க யாராவது எடுத்துருக்கணும் வச்சா நான் ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவியா மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே என்னாலலாம் நிப்பாட்ட முடியாது. ஓ அப்படியா, நான் உன்னை நிப்பாட்டுவியா இல்லையான்னு கேட்குறேன். அப்போ நான் அதுக்கு பின்னாடி நான் என்ன வச்சுருக்கேன்னு உனக்கு தெரிலல்ல. சரி சொல்கிறேன், இந்த கல்யாணத்தை இந்த வீடியோ ஆதாரத்தை எங்கள் அப்பாட்ட காட்டினா நிற்கும். ஆனால் நான் உன்கிட்ட முன்னாடி வந்து காட்டியிருக்கேன். நீ எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினா இந்த வீடியோ ஆதாரத்தை உன்கிட்ட கொடுத்துருவேன். இல்லை நான் தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் எங்கள் அப்பாட்ட கொடுத்தேன்னு வச்சுக்கேன், உன்னை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. பார்த்துக்க, இந்த கல்யாணமும் நிற்கும், நீயும் உள்ளே இருப்ப. எனக்கு என்னமோ இந்த வீடியோ ஆதாரத்தை எங்கள் அப்பா கிட்ட கொடுக்கறது தான் சரின்னு தோணுச்சு. இருந்தாலும் சரி பாவமாச்சேன்னு உன்கிட்ட வந்து பேசுகிறேன், என்ன முடிவெடுக்க போகிற அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி வந்து அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ரேணுகாவுக்கு வந்து யோசிக்கவே முடியல. சரி சரி நானே எங்கள் அண்ணன் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறேன் பாடுறா, நீ தான் உங்கள் அண்ணன் கல்யாணத்தை என்னென்னலாம் செஞ்சு ஆனந்தி வாழ்க்கையும் உங்கள் அண்ணன் வாழ்க்கையும் பிரித்து வைக்கணும்னு முடிவு பண்ணி வேற ஒரு கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்ட. பாத்தியா, இப்போ நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு பின்னாடி அமைய போகுதுங்கிற விஷயம் யாருக்குமே தெரியறதில்ல அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. சரி சரி இந்த கல்யாணத்தை வந்து நான் கடைசி நேரம் வரைக்கும் நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். கார்த்தி எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணு கழுத்தில் கட்டுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் இந்த வீடியோ ஆதாரத்தை வந்து எங்கள் அப்பா கிட்ட காட்டிடுவேன். அதுக்கப்புறமேட்டு இங்கே என் கையில் எதுவும் இல்லை, நீ ஏன் ஏதாவது ஒரு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லி உனக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் டைம். சரியா, இவ்வளோ நேரம் வந்து நீ சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம்னா இப்போ நான் வந்து சொல்கிறேன் அரை மணி நேரம் தான் ரேணுகா டைம். அந்த டயத்துக்குள்ளே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நான் நிப்பாட்ட மாட்டேன்னு சொன்னேன்னா இந்த ஆதாரம் யார் பார்ப்பாங்களோ அவங்க பார்ப்பாங்க. நீ எங்கே போவியோ அங்கே போவ, பார்த்துக்க. இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு அதிரடியாக சொல்லிட்டு அவங்க மட்டும் வேக வேகமாக போகிறாங்க. எங்கள் அண்ணன் கல்யாணத்தை இப்போ நானே வந்து தடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறது? நான் தான் வந்து நடத்தி வச்சு ஆனந்திக்கு பிரச்சனை கொடுக்கலான்னு பார்த்தேன். இப்போ எல்லா காரியத்தையும் நானே முன்ன நின்று செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. வள்ளி என்னை ஏமாத்திட்டா. சரி இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க.
மணமேடையில் கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி அவர் பூஜையெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க குருக்கள் சொல்ல சொல்ல. அதே மாதிரி பொண்ணையும் கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. அவங்களும் பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன நடக்குதா ஏதாவது, இல்லை நான் வீடியோ ஆதாரத்தை காட்டட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, பொறுமையாரு பொறுமையாரு, பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் என்னால் ஏதாவது செய்ய முடியும், என்ன வேணாலும் பொறுமையாக டைம் எடுத்துக்க, ஆனால் இன்னும் உனக்கு இருபது நிமிஷம் தான் அவகாசங்கிற மாதிரி வள்ளி வந்து தூளாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியல. கெட்டி மேளம் கெட்டி மேளங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம வள்ளி வந்து நிறுத்துங்கிற மாதிரி சொல்கிறதுக்குள்ளே ரேணுகா வந்து வேற ஏதோ ஒரு ஆதாரத்தோட இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுன்னு அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.